அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வேலைன்னு பார்த்திங்கன்னா சாணிக்கு பொழிச்சு கொண்டு போகிற வேலை தான் போய்ட்டுருக்குது. குப்பை வலிக்கிறது வந்து ரெட்டிப்பாளையம் கத்தாங்கண்ணி பக்கத்தில் வலிச்சு அமராவதி வளையம் பக்கம் கொண்டு போகிறோம். கிட்டத்தட்ட தூரம்னு பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வரும். டிராக்டரி வாடகை வந்து ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. குப்பை வலிக்கிறதுக்கு வந்து ஆள் கூலி நடைக்கு வந்து ஐநூறுரூவா. நீங்கள் நாலு நாலு பேர் நாலு பேரும் வலிக்கலாம், அஞ்சு பேரும் வலிக்கலாம். அவங்க வந்து வலி நட கணக்கு தான். அதனால் வந்து அவங்க எத்தனை நட வலித்தாலும் நடக்கணக்கு அமௌண்ட்டு ஐநூறுரூவா நோட்டு கொடுத்துருவாங்க. அவங்க வலிக்கிறவங்க வந்து பங்கி வச்சுக்குவாங்க. குப்பை கொண்டு கொண்டு போய் கொட்டுற இடத்துல வந்து மொத்த ரேட்டு பேசியிருக்கிறாங்க. அதாவது நம்மளை கூட்டிகிட்டு போகிறவங்க ஒரு நடைக்கு வந்து ஐயாயிரரூவா. தூரம் அதிகமாக இருக்கிறனால இந்த அமௌண்ட் வாங்குறாங்க. பக்கத்துலேயே இருந்தால் ஒரு ஐநூறுரூவா வந்து கம்மி பண்ணி ஓட்டுவாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து குப்பை வந்து டிமாண்டாக இருக்குது நம்ம ஏரியாவில் எல்லா பக்கமும். தென்னை மரத்துக்கு வந்து குப்பை அதிகமாக மழை காலம் இன்னைக்கு குப்பை வந்து அதிகமாக போட்டுருவாங்க. அதனால் வந்து இப்போ கொஞ்சம் குப்பை டிமாண்டாக இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா அதுபோக பக் பக்கத்தில் எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா கேரளாக்காரங்க வந்து குப்பையை வந்து பேக்கில் பேக் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. பேக் வந்து ஐம்பது ரூபான்னு வந்து வலிக்கிறாங்க. அதனால் வந்து குப்பை டிமாண்டாக இருக்குது. ஆனால் அவங்க வலிக்கிறது என்னென்னா சுத்தமான சாணியாக இருக்கணும். அதே மாதிரி காஞ்சி இருந்தால் மட்டும்தான் வலிக்கிறாங்க. நம்ம எல்லா குப்பையும் வந்து சாணி குப்பைன்னு இருந்தால் ஒரு பழசு கொஞ்சம் புது குப்பையாக இருந்தால் எல்லாம் கலக்கி சுத்தமாக வலிச்சு கொடுத்துருவோம். அவங்க வந்து தெளிவாக இருந்தால் வலிக்கிறாங்க. இல்லைன்னா மிச்சம் மீதி எல்லா பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் அரை டிராக்டரி ஒரு டிராக்டரி எல்லா பக்கமே விட்டுட்டு போயிருக்கிறாங்க விட்டுட்டு போயிட்டாங்க. நான் போன பக்கம் எல்லா பக்கமே பார்த்தாச்சு. மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.